வர மாதிரிலாம் இருக்கு.
நான் மனைவியை கட்டிய மனைவியை வித்துட்டு வரானே,
ஆகா, ஒரு பெண்ணை அல்லவா விலை கூறி வருகிறான்.
பெண்ணையாய் விலை கூறி வருகிறானே, இவனுக்கு என்ன கஷ்டம் தெரியலையே.
ஆ, என்னன்னு தெரியலையே.
ஹரிச்சந்திர மகாராஜனை காலகண்டன் அழைக்கிறான்.
எப்படி எப்படி
ஏ வாரும் இல்ல ஹரிச்சந்திரா, வாரும் இல்ல ஹரிச்சந்திரா, உன்னுடைய மனைவியை தான் சந்திரவதி பெண்ணாலை தான் விலை கூறி வாராயடா, ஏ விலை கூறி வாராயடா, ஹரிச்சந்திரன் இடமதியிலை.
தானே விலை கூறி வாரா, விலை கூறி வாரா, அயோத்தி வட்டணத்தில்.
விலை கூறிட்டு வாரிய, உன் மனைவிக்கு உனக்கு என்ன கஷ்டம்?
ஆமா,
கட்டிய பொண்டாட்டிய விலை கூறிட்டு வாரிய சண்டாளா,
ஏ என்ன கஷ்டமாப்பா உனக்கு?
என்னடா கஷ்டம் சொல்லு.
எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பொண்டாட்டியை விலைக்கு விற்பாங்களா மனுஷன்?
சுவாமி, வேற ஒண்ணும் இல்ல, ஒரு மாமுனிவர் விஸ்வாமித்திர மகரிஷி, அவருக்கு கொடுக்கக்கூடிய இருபதனாயிரம் பொன்பொருளுக்கு என் மனைவியை நான் விலை கூறி வருகிறேன்.
சரி சரி. ஆ மகரிஷி, ஆ பொருளுக்கு கூறுகிறேன்.
அப்படியா?
ஆமா
இருபதாயிரம் பொன்பொருள் கொடுத்தா வாங்கினா உன்னுடைய மனைவி என்னடா வேலை பண்ணுவா?
சாமி, நீங்க என்ன வேலை சொன்னாலும் செய்வா சாமி.
அரண்மனையில எத்தனை வேலை இருக்கு?
ஆ அத்தனையும் செய்வா.
என்னென்ன வேலை தான் செய்வா?
பாத்திரம் கழுவா, துணி துவைச்சு போடுவா, உங்களுக்கு சோறு பண்ணி கொடுப்பான்,
ம் காலால் செய்யக்கூடிய வேலையை கையால் செய்வா, கையால் செய்யக்கூடிய வேலையை
உங்க சிரசின் மேல் கொண்டு செய்வான்.
அழகு மட்டும் போதாது.
சரி.
அப்பா, உன்னுடைய மனைவி இருபதாயிரம் பொன்பொருள் கொடுத்து சொன்ன சொன்ன வேலையை தப்பாம செய்வாளா?
ஆஹா, அழகா செய்வா சாமி.
காலகண்டன் ஐயனிடத்திலே சந்திரவதி பெண்ணாலையும் விலைக்கு விற்றான் ஹரிச்சந்திரன்.
சரி.
வா காலகண்டா, இருபதாயிரம் பொன்பொருளை ஹரிச்சந்திர மகராஜன் இடத்திலே கொடுத்துட்டான்.
கண்டா. சரி, கொடுத்தால்
கொடுத்து நட்சத்திர பகவானை அழைத்த, நட்சத்திரா என்ன அப்படி உன் விஸ்வாமித்திரனுக்கு சேரக்கூடிய இருபதாயிரம் பொன்பொருளை கொண்டு கொடுனா.
ஏ நட்சத்திரா பிடி பிடி. ஆ கொடுத்தார்.
கொடுத்துட்டு இப்படி திரும்பினா பத்தியா, காலகண்டம் கையை பிடிச்சுக்கிட்டான்.
சரி, கொஞ்சம் நெல்லு, எங்க போற?
இது ஹரிச்சந்திரா எங்க போற? பசுமாட்டை ஏன்ட்ட ஒப்படைச்சிட்டு, கண்ண பசுமாட்டை கூட்டி அழகா ஏன்ட்ட ஒப்படைச்சிட்டு கண்
கண்ணுக்குட்டியை நீ பாட்டுக்கு கூட்டு வருகிற. தாயும் பிள்ளையும் பிரிச்ச பாவம், தாயும் பிள்ளையும் பிரிச்ச பாவம் எனக்கு செலவா?
அதுதான் செய்தான்.
ஆ ஒண்ணு விட்டுட்டு போ, இல்லைன்னா துட்டை தந்துட்டு போ.
பசு விலை என்றால் கன்றும் விலைதான் இல்லையா?
சரி. ஆ
அல்லது ஒண்ணு பசுமாட்டை என்ன ஒப்படைச்சிட்டு கண்ணுக்குட்டி நீ கூட்டிட்டு போறாங்க, இந்த பாவம் எனக்கு வேண்டாம்,
ஆமா, பாவம் என்னைய பிடித்துக்கிடும்.
என்னைய பிடிச்சுக்கிட உளுத்து வருஷம் விட்டு பிடிச்சுக்கிட்டா வந்தா பசுமாட்டை
ஆமா, இல்லைன்னா என் துட்டை தந்துட்டு போயிட்டு
உன் மனைவி உன் பிள்ளை இருந்தாலும் இருபதாயிரம் பொன்பொருளை திருப்பி கொடுத்துரு, நீ கையை பிடிச்சு கொடுத்துரு.
நீ கையை பிடிச்சு கூட்டு போயிரு. ஆமா, எனக்கு தேவையில்லை.
காலகண்டன் அரண்மனையில் சந்திரமதி பெண்ணாரின் லோகிதாசனியும் காலகண்டன் அரண்மனையில் காலகண்டன்
எப்படி எப்படி அரண்மனையில்
சந்திரமதியை விட்டான்.
காலகண்டன் அரண்மனையில் காலகண்டன் அரண்மனையில் சந்திரமதியை விட்டானே.
காலகண்டன் அரண்மனையில் சந்திரமதி பெண்ணாலை ஒப்படைத்தான்.
ஒப்படைத்தான். ஆ பெண்ணாலையும் மகனுக்கு ஒப்படைத்தான்.
விஸ்வாமித்திரன் கொண்டு கொடுன்னு சொல்லி இருபதாயிரம் பொன்பொருள் நட்சத்திரம் கொடுத்தான் பத்தியா?
ஆமா, கையில கொடுத்தான்.
நட்சத்திரம் வாங்கிட்டான்.
சரி, என்ன சந்திரா?
அப்ப ஒரு வார்த்தை கேட்டான், ஏ ஹரிச்சந்திரா, சரி இது முனிவர், நான் நாற்பத்தி ஒரு நாளைக்கு
சரி, முனிவருக்கு. சரி, உன் பின்னாடியே அலைஞ்சன.
காடு செடி வனம் மலைன்னு பார்க்கல, வெயில்னு பார்க்கல,
நீ சொன்ன சொன்ன இடத்துக்கு பூரா வந்தேனே.
நீ சொன்ன நீ இழுத்த இழுவைக்கெல்லாம் நான் வந்தேனே, இழுத்து இழுத்து நான் வந்தேனப்பா.
ஆ, மலை மேல கூட்டு போன. அப்பா
மலைன்னு பார்க்கத்தா பார்த்தேன்னா, வெயிலுன்னு பார்த்தேன்னா, சமுத்திரன்னு பார்த்தேன்னா, கடல்னு பார்த்தேன்னா, உன் பின்னால வந்தோம்ல, எனக்கு ஏதாவது தரவு காசு
சரி, பார்த்தேனா? பார்க்கவில்லை. ஆமா, உண்டா ஏதாவது படிக்காசு?
தரலாம்ல, தரவு காசு ஏதாவது தரக்கூடாதா?
ஆமா, தரக்கூடாதா?
அதான் கேட்கிறான் நட்சத்திரம்.
எப்படி?
பார்க்கிறான் ஹரிச்சந்திரன், சுவாமி என்னை என்னை விற்றாவது இந்த காசிமா பட்டணத்தில் உங்களுக்கு தரக்கூடிய தரவு காசு நான் தரேன், நீங்க ஏன் கவலைப்படுதீங்க?
கொஞ்சம் பொறு. சரி, தருகிறேன் என்றார். ஒரு கவலைப்பட வேண்டாம்.
ஹரிச்சந்திர மகராஜன்
என்ன என்ன செய்கிறான்?
எங்கே வருகிறான் என்றால் தரவு காசு தானே உங்களுக்கு வேணும், நான் தரேன், ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம் என்பதாக தன்னைத்தானே விலைகூ தன்னைத்தானே விலைகூ
எங்கே வருகிறான்? கண்டிப்பா. சரி சொல்லி விலைகூறி
ஹரிச்சந்திர மகராஜ விலை கூறி வாரானே.
மகாராஜன்
காசிமா பட்டணத்தில் சாம்பானுட தெருவதிலே வீரபாகு சாம்பானுட தெருவதிலே ஹரிச்சந்திரன் வருவார்.
பட்டணத்தில் பாதையிலே ஏய் சாம்பானோட தெருவதிலே சாம்பானோட தெருவதிலே அந்த ஹரிச்சந்திரன் வருவானா? ஏ
தன்னை தானே தன்னை தானே விலைகூ ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன் வார போது
தன்னை தானே தன்னை தானே விலை கூறி ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன் வருவானா?
தன்னையே விலை கூறிட்டு வாரான்.
வருகிறான்.
என்ன
ஆ கடைசியா
அருந்ததியர் என்று சொல்லப்பட்ட சாம்பானுடைய தெரு வீரபாகு அரண்மனை.
ஆ வீரபாகு அரண்மனை.
வீரபாகுடைய அவங்க தொழில் என்ன தொழில்?
ஆ நல்ல மாடு.
செத்த மாடு தூக்கணும், கறி தொழி உரிக்கணும், என்னோட மக்கள் சேரி மக்களுக்கெல்லாம் பங்கு போட்டு சாப்பிடணும்.
சரி சரி. ஆமா, அந்த ஊர்ல யாரும் இழந்த.
ஆனா வீரபாகு கொஞ்சம் வித்தியாசமா உள்ள ஆள்.
ஆ கொஞ்சம் வித்தியாசமான ஆளு.
அவங்க தொழிலுக்கு ஏதாவது சாப்பிடணும்ல, என்ன சாப்பிடுவாங்க?
ஆமா கண்டிப்பா. அவர் நல்ல பொறுக்க கல்லு.
வீரபாகு எப்படி இருக்கிறாங்க இல்லையா?
எப்படி எப்படி?
நல்ல கல் குடித்த வெறியாலே
கல் குடித்த நல்ல வெறியாலே
மயங்கி வருவாரா,
மயங்கி எங்கே வருவானா வெறியாலே.
மது குடித்து வெறியாலே மயங்கி வராரே.
ஆய் மது குடித்த நல்ல வெறியாலே வெறியாலே எங்கே வருவானா?
கண் மயங்கி வரா வீரபாகு.
ஆ வருகிறார்.
மனைவி அழைத்து இவனை விலைக்கு வாங்கணும்.
ஆ வாங்க வேண்டும்.
எப்பா உனக்கு எத்தனை ஆயிரம் பொன் பொருள் வேண்டும்?
ஆ எத்தனை வேண்டும்?
ரெண்டாயிரம் பொன் பொருள் தந்தா போதும்.
ஆ ரெண்டாயிரம் போதும்.
உன் பேர் என்ன பேரு?
என் பேரு ஹரிச்சந்திரன்.
அனுஷான்னு தான் கூப்பிடுவான். ஹரிச்சந்திரன் ரொம்ப நீளமா இருக்கு,
ஆ பேரு நீளமா இருக்க அப்படிலாம் வராது.
அந்த வாய்க்குள்ள நுழையாத அந்த பேரு அனுஷான்னு கூப்பிட ஓடி வந்துடணும்.
ஆமா அனுஷா. ஆ சரி.
உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
இந்த காசிமா பட்டணத்திலே செத்த மாடு தூக்கணுமே, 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 தொழிலேற உரிக்கணுமே, உரிக்கணுமே, உரிக்கணுமே.
பட்டணத்தில் தூக்கணுமே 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 மேல உரிக்கணுமே, தொழிலை உரிக்கணுமே உரிக்கணுமே.
உனக்கு இதுதான் வேலை. செத்த மாடு தூக்கணும்,
தொழிலை உரிக்கணும், கறி வேற எலும்பு வேற தனியா எடுக்கணும்,
என்னுடைய மக்களுக்கு பங்கு போட்டு கொடுக்கணும்.
கொடுக்க வேண்டும்.
ஹரிச்சந்திரன் பணிக்கு சேர்ந்திருக்கான்.
ஆமா
ஆகா வேலூருடைய தெருவில் காணாங்கன்று மாட்டிட்டு, ஏ அனுஷா போய் செத்த மாடை தூக்கிட்டு வா.
மாண்டு விட்டது. ஏ அனுஷா முதல்ல தூக்கிட்டு வா.
செங்கோல் பிடித்த கையா செத்த மாடை தூக்கவாரா. காவல் கம்பை கையில் எடுத்தான், செத்த மாட்டை கட்டினான், தோழியினை சுமந்து கொண்டு வருகிறான்.
எடுத்தா கட்டினா வருகிறார்.
தொழி உரிக்கணும்ல, எந்த பக்கமா இருந்து உரிக்க?
ஆமா தலையில இருந்து உரிக்கலாம், காலில் இருந்து உரிக்கலாம்.
தலைப்புறமா இருந்து உரிக்க, மார்புறமா இருந்து உரிக்கியா?
இல்ல காலில் இருந்து உரிக்கலாம்னு தெரியல.
தொழி உரிக்க தெரியாமல் கத்தி கரத்திலே போட்டு ஐயோ அம்மான்னு தாய் வந்து அழுதுகிட்டு இருக்கான்.
ஆமா உட்கார்ந்து ரத்தம் தர தர ஏ அப்பா ஐயோ ஏன் துட்டு போறாப்பா கொஞ்சம்.
வீரபாகு பார்த்தான், ஏய் உனக்கா ரெண்டாயிரம் பொன் பொருள் கொடுத்து வாங்கினேன், உனக்கு இது சரிப்படாது.
சரி
காசிமா பட்டணத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமாடா?
என்ன என்ன செய்ய வேண்டும்?
மையானோ காக்கணுமே, சுடுகாடு காக்கணுமே,
சுடுகாடு காக்கணுமே,
செங்கோல் பிடித்த கையா முடித்து வாரான், மையான காத்து வாரான், மையான காத்து வாரான் ஹரிச்சந்திர மகாராஜன். மையான காத்து வந்தாலும் போதாது, கொல்லி மர துண்டு, கொடுங்கால் பணம், வாக்கரிசி, கொல்லி மர துண்டும் கொடுங்கால் பணம் எனக்கு வந்துடணும்.
போதாது போதாது. ஆமா, பணம், அரிசி, ஆ எனக்கு வந்துடணும்.
பொங்கியாக்கி சாப்பிட்டுக்கான்.
நீ பொங்கி சாப்பிட்டாலும் சரி.
இப்படியே ஹரிச்சந்திரன் மையானம் காத்து வரும்போது வேதியர்களுடைய முன்னோர்கள் மாட்டிருப்பார்கள் அல்லவா, இவர்களுக்கு திதி கொடுப்பதற்காக அசலாத்து புள்ளையோடு லோகிதாசனையும் அனுப்பி வைத்தார்.
சரி, ஆமா, ரைட்டா
கட்டு சாதம் குத்துக்கு தவணை கட்டி தன்னுடைய மகனுக்கு கொடுக்கின்ற பொழுது சந்திரமதி பெண்ணால் சொல்கிறார், வா லோகிதாசா, நான் சொல்வதை கேளடாம்.
கட்டினா ஆ எப்படி? ஏ ராசா கேளடா.
பட்ட மரம் மீது ஏறாத, மரம் மீது ஏறாத என் மகனை லோகிதாசா சேதம் மேல ஏறாத, கல்புரண்ட சேதமட. மந்திரமதி பெண்ணால் உரைத்த போது கொண்டு வந்த கட்டு சாதத்தை.